மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அப்புறம் நிஷா, நீங்க என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து இந்த அதிமுக பாஜக கூட்டணி, அதுக்குள்ள அதை பத்தி ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு விமர்சனம், ஒவ்வொரு கண்டனம், இதுதான் இப்ப நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கிறப்போ முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எடப்பாடின்றவர் வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக தான் எப்பவுமே இருப்பாரே தவிர திமுக வந்து எப்படி வந்து மதவாதம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எங்களை வந்து எங்க கிட்ட இருந்து அந்த இதெல்லாம் பிரிக்கிறாங்க, அந்த ஓட்டுலாம். ஆனா வந்து எடப்பாடி பழனிசாமி அப்படி கிடையாது, அவர் எல்லாத்துக்கும் பொதுவானவர் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. சோ அது மட்டும் இல்லாம அமித்ஷா பேசின விஷயம், ஏற்கனவே அந்த கூட்டணி ஆட்சியை பத்தி அமித்ஷா பேசினது, இது ஏற்கனவே அதிமுகல வந்து ரொம்ப அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. இப்போ ராஜேந்திர பாலாஜி இப்படி பேசியிருக்காரு. சோ என்ன விஷயம்?
அதாவது ரைமிங்ல பேசி திமுகவை விமர்சிக்கிறதா நினைச்சு அதிமுக பாஜக கூட்டணி விமர்சிச்சிருக்கிறாரு ராஜேந்திர பாலாஜி.
ம் ம்
அப்படிதான் எடுத்துக்கணும். இப்போ நீங்க மோடியா லேடியா கேட்ட ஜெயலலிதா எங்க, மோடி எங்க டேடி அப்படின்னு சொல்ல வச்ச எடப்பாடி எங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ம் ஆமா. ம்
ஏன்னா மோடி மோடி எங்க டேடி அப்படின்னு சொன்னவர் தான் ராஜேந்திர பாலாஜி. ஸோ அந்த அளவுக்கு மோடிக்கு வந்து கூஜா தூக்குறவரா தான் இங்க அதிமுகல ராஜேந்திர பாலாஜி இருக்கிறாரு அப்படின்னா.
எடப்பாடி இருக்கார்.
எடப்பாடி பழனிசாமி கூட மோடி அந்த அளவுக்கு வந்து புகழ மாட்டார், பேச மாட்டார். ஆனா ராஜேந்திர பாலாஜி எடப்பாடி பழனிசாமியே மிஞ்சுற லெவலுக்கு தான் இங்க வந்து மோடியை வந்து அந்த அளவுக்கு உயர்த்தி பேசுறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். அதாவது இங்க பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படின்ற சொல்றாங்க. கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி பேச்சுகள் வரும்போது நிறைய பேர் அந்த கூட்டணி ஆட்சி இல்லை அப்படின்னு சொல்றாரு. இங்க சிறுபான்மையினர் ஓட்டு இருக்குல்ல, இந்த சிறுபான்மையினர் ஓட்டு அதிமுகவுக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்றத நிதர்சனமான உண்மையா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக கூட கூட்டணி வச்ச ஒரே ஒரு காரணத்துக்காக தான். இந்த பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுனால சிறுபான்மையினர் ஓட்டு அப்படியே வந்து என்ன போகுது, திமுக கூட்டணிக்கு தான் போக போகுது அப்படின்றதான் எல்லாருடைய வல்லுநர்களுடைய கருத்தாவும் இருக்கு.
ம்
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட கூட்டணியை பிரிச்சு அதிமுக வெளியே வரும்போது சிறுபான்மையினர் பாதுகாவலர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, பேர்லாம் கொடுத்தாங்க. எஸ்டிபிஐ கூட்டணி வச்சு ஒரு பெரிய மாநாடெல்லாம் நடத்துனாங்க. ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாஜக கூட திரும்ப கூட்டணி வச்சதுனால சிறுபான்மையினருக்கு எந்த அளவுக்கு இவர் வந்து ஆஹ் அநீதி இழைப்பாரு அப்படின்றதான் எடுத்துக்கொள்ளப்படுது. மதவாதம் இருக்கிற இடத்துல எடப்பாடி இருக்க மாட்டாரு, அப்படி மதவாத எடப்பாடி இருக்கிற இடத்துல மதவாதம் இருக்காது அப்படின்ற ஒரு டைமிங்ல ரைமிங்ல பேசுறாரு. இதை யாரை குறித்து பேசுறாரு அப்படின்னா, மதவாதம் அப்படி எடுத்துட்டாலே, நீங்க மதவாத அரசியல் வகுப்புவாத அரசியல் எடுத்துக்கிட்டாலே தெல்ல தெளிவா தெரியும் பாஜக தான் எடுக்கணும், இந்தியா முழுக்க அவங்க தான் எடுக்கிறாங்க அப்படின்றது தெரியும்.
ம் பாஜக.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மோடி ஐயா வந்து இஸ்லாமியர்களை என்ன சொன்னாரு, உங்க நிலத்தை எடுத்து அவங்க வச்சுப்பாங்க, உங்க காசு எடுத்து அவங்க குத்துப்பாங்க, உங்க தாலியெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, வித்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் பேசினாரு. அது மாத்திரமா தமிழர்கள் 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 சொல்லிட்டு இங்க வந்தா தமிழ் தமிழ் தமிழர்கள் உயர்த்தி பிடிப்பாங்க.
ஆமா.
இதுவே ஒடிசாக்கு போனா ஆஹ் பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவி வந்து தமிழ்நாட்டுல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தமிழர் நம்மள ஆட்சி செய்யலாமா அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மத அரசியலை, ஒரு வகுப்புவாத அரசியலை தொடர்ந்து வந்து என்ன பண்ணிருக்கு பாஜக செஞ்சுட்டு இருக்கு.
பாஜக செய்வாங்க.
உத்தரப்பிரதேசத்துல ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு ராமரை தூக்கி பிடிப்பாங்க. மகாராஷ்டிரால விநாயகரை வந்து என்ன பண்ணுவாங்க, தூக்கி பிடிப்பாங்க. இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தா முருகர் மாநாடு அப்படின்னுவாங்க. முருகர் மாநாடு தமிழ் முருக கடவுள், தமிழ் முருக கடவுள் பாஜக சொல்லுதுல. தமிழ் முருக கடவுளுக்கு தமிழ்ல தான் நீங்க அர்ச்சனை பண்ணணும் அப்படின்றதுல பாஜக ஒத்துக்குமா, அந்த பாயிண்ட்ல வந்து நிக்குமா அப்படின்னா அது பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு.
ம்.
இது போக ராஜேந்திர பாலாஜி மேட்டருக்கு வந்தோம்னா அவர் என்ன சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமி இருக்கிற இடத்துல மதவாதம் இருக்காது, மதவாதம் துளிர்விட்டால் எடப்பாடி பழனிசாமி இருக்க மாட்டாருன்னு சொன்னாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி எந்த மதவாதத்துக்குள்ள இருக்கிறாரா இல்லையா அப்படின்றத நம்ம திட்டவட்டமா ஒரு தெளிவுபடுத்தி ஆகணும்.
ம்.
ஏன்னா பாஜக கூட்டணி வச்சதுனால மதவாதத்துக்குள்ளதான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு, மதவாதத்துக்கு முழுக்க தான் அவர் இருக்கிறாரு அப்படின்றது திட்ட தெளிவா தெரியுது. ஏன்னா மதவாத அரசியலை எடுக்கிற, வக்புவாத அரசியலை எடுக்கிற ஒரு அரசியல் கட்சி பாஜக கூட அதிமுக கூட்டணியில இருக்குதுன்னா அப்போ எடப்பாடி பழனிசாமி எங்க இருக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன் இதே மதவாதத்தை வச்சுதான் இஸ்லாமியர்களை ஒடுக்கிற விதமா ஆர்டிகல் த்ரீ செவன்டி என்ன பண்ணாங்க, கொண்டு வந்தாங்க. அப்ப எங்க இருந்தீங்க? வேளாண் சட்டத்தை கொண்டு வந்தாங்க, அப்ப எங்க இருந்தாரு எடப்பாடி பழனிசாமி? இதே வக்பு திருத்த சட்ட மசோதா கொண்டு வந்தாங்க, அப்ப எடப்பாடி பழனிசாமி எங்க இருந்தாரு? இஸ்லாமியர்களை ஒடுக்கிற விதமான சட்டங்களை பாஜக கொண்டு வரும் பொழுது அப்பெல்லாம் எடப்பாடி பழனிசாமி மதவாத அரசியல்ல தானே இருந்தார். ஏன் இன்னைக்கு வரைக்கும் மதவாத அரசியல் கூட தானே அவர் கூட்டணி வச்சிருக்கிறாரு. இப்ப என்ன ஆயிடுச்சு போயிடுச்சுன்னா, திமுகவை விமர்சிக்கிறதா நினைச்சிட்டு அதிமுக பாஜகவை விமர்சிக்கிற ரேஞ்சுக்கு தான் போயிடுச்சு. அதிமுக பாஜக கூட்டணி யாரும் விமர்சிக்க கூடாது அப்படின்னு ரெண்டு தரப்புலையும் ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் போட்டாங்க. ஆனா இப்ப ராஜேந்திர பாலாஜி திமுக விமர்சிக்கிறதா நினைச்சிட்டு பாஜகவை விமர்சிச்சுட்டாரு வெளிப்படையளவா. மதவாத அரசியலை முன்னெடுக்கிறாங்க பாஜக, வக்புவாத அரசியலை முன்னெடுக்கிறாங்க பாஜக அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்றாங்க. பாஜக எங்க இருக்குதோ அங்க சிறுபான்மையினர் ஓட்டு இருக்காது அப்படின்றது தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் தெரியும். அது பாஜகவுக்கும் நல்லாவே தெரியும். சோ ராஜேந்திர பாலாஜி சொல்ற மாதிரி சிறுபான்மையினர்கிட்ட யாரும் பிரிக்கல, அவங்க அவங்களே தான் பிரிச்சுக்கிறாங்க. ஏன்னா இப்போ அதிமுகல இருக்கிற சிறுபான்மையினர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க பாஜக கூட கூட்டணி வச்சதுனால நம்ம ஓட்டு கன்ஃபார்மா திமுக தான், நம்ம பேருக்குன்னு தான் என்ன பண்ண போறோம், அதிமுக உறுப்பினரா இருக்க போறோம். ஆனா நம்மளுடைய ஓட்டு எல்லாமே திமுக தான் போக போகுது அப்படின்றதான் அதிமுகவுடைய சிறுபான்மையினர் நிறைய பேர் சொல்றாங்க. சோ இந்த விதத்துல பார்த்தோன்னா எடப்பாடி பழனிசாமிக்காக வரிந்து கேட்டு வந்த ராஜேந்திர பாலாஜி திமுகவை விமர்சிக்கிறதா போய் இப்போ பாஜக விமர்சிக்கிற ஒரு புள்ளிவில தான் வந்துட்டாரு அப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியுது.
கண்டிப்பா சார். இந்த விஷயம் பாஜக மத்தியில வந்து அவங்களோட ரிப்ளை வந்து இதுக்கு என்னவா இருக்க போகுது, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, எதனால இவர் இப்படி பேசுறாரு அப்படின்றத கண்டிப்பா அவங்கள யோசிக்க வச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். சோ இப்ப அமித்ஷா சொன்ன மாதிரி கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கு எடப்பாடியோட பதில் என்னவா இருக்கும்? அவர் என்ன திட்டம் போட்டிருப்பாரு அதுக்கு?
அதாவது எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து என்ன பண்ணியிருக்காரு, மிரட்டல் விடுக்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
ம்.
இதுக்கப்புறம் கூட்டணி ஆட்சி, பாஜக ஆட்சி அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தேன்னா நான் கூட்டணி விட்டு வெளியே வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டல் விடுத்திருக்காரு, ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்காரு.
ம். ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து ரெண்டு முறை வந்தாரு தமிழ்நாட்டுக்கு. ஒரு வாட்டி சென்னைக்கு வந்து கூட்டணி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு, இப்போ மதுரைக்கு வந்தார்.
ஆமா.
வர முதல்ல அவர் சொன்ன ஒரே வார்த்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு போனாரு.
ம்.
இதுல ஒரு படி மேல போயிட்டு அண்ணாமலை, முன்னாள் பாஜக மாநிலத்தர் அண்ணாமலை என்ன சொன்னார்னா, நான் கூட்டணி ஆட்சியெல்லாம் சொல்ல மாட்டேன், பாஜக ஆட்சி தான், கன்ஃபார்மா பாஜக ஆட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்றாரு. சோ இதெல்லாம் பொறுத்துக்கிறாங்களா எடப்பாடி பழனிசாமி? ஏன் சைலண்டா இருக்கிறாரு? ஏன்னா இங்க கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு மதுரையில சொல்லிட்டு போனார்ல, அப்பவே ஆஹ் அதிமுகவுடைய சீனியர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து என்ன கேட்டாங்கன்னா, அண்ணே நீங்க எதனா கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்களா எங்களுக்கு தெரியாம, அப்படி எதனா கமிட்மெண்ட் கொடுத்திருந்தாலும் எங்க கிட்ட சொல்லுங்க, ஏன்னா இப்பவே பாஜக கூட்டணியில இருக்கிறதுனால நம்ம மாவட்ட செயலாளர்களும் சரி நிர்வாகிகளும் சரி யாரும் வந்து சரிவர வேலை செய்ய மாட்டாங்க, எல்லாம் வந்து என்ன பண்றாங்க அதிருப்தியில இருக்கிறாங்க. அதனால இப்ப மேலும் நம்ம அதிருப்தியில போக வேண்டாம், நீங்க கூட்டணி ஆட்சி அப்படின்னு அவங்க சொல்றாங்க, நீங்க பதில் எதுவுமே பேசாம இருந்தீங்கன்னா எல்லாருமே வெக்ஸ் ஆயிடுவாங்க. ஏன்னா கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னா சத்தியமா ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரிதான் சீனியர் உள்ள கருத்து கணிப்பா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இப்ப எடப்பாடி பழனிசாமி இந்த அளவுக்கு வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? இனிமேல் வந்து யாருன்னா கூட்டணி ஆட்சியோ இல்ல பாஜக ஆட்சியோ அந்த ஆட்சியோ இந்த ஆட்சியோ சொன்னீங்கன்னா கூட்டணி விட்டு நான் வெளியே வந்துருவேன் அப்படின்றத தைரியமா சொல்றாரு. சோ இதுக்கு பின்னாடி அதிமுகல நிறைய சீனியர்கள் இருக்காங்க, முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க, இரண்டாம் கட்ட தலைவர் இருக்காங்க. எல்லாருமே வந்து என்ன பண்றாங்கன்னா இது மாதிரி இப்ப ஏன்னா அதிமுகல யாருமே விரும்பல கூட்டணி ஆட்சி அப்படின்றத அதிமுக விரும்பவே இல்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள நுழைஞ்சு என்னென்னலாம் செய்வாங்க, எப்படியெல்லாம் சிதறடிப்பாங்க அப்படின்றது அதிமுக இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். சோ இதை வந்து பாத்தீங்கன்னா கூட்டணின்றதையே இன்னும் அதிமுக தொண்டர்கள் இன்னும் ஜீர்ணிச்சுக்க முடியல, ஏத்துக்கல. இப்ப கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லும் போது எப்படி ஏத்துக்க முடியும்? சோ இதுல வந்து எடப்பாடி பழனிசாமி மௌனம் காத்துட்டே போறாரு. அப்ப ஏதோ ஒரு பெரிய பிளான் இருக்குதா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு டவுட் வருது. சோ அந்த விதத்துல பார்க்கும்போது இப்போ அதிரடியான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இதுமேட்டு வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னா சொன்னீங்கன்னா நிச்சயமா கூட்டணியிலிருந்து வெளியே வந்துருவேன்னு சொல்றாரு. இதை பாஜக எப்படி ஹேண்டில் பண்ண போகுது அப்படின்றதான் எதிர்பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே அமித்ஷா ஸ்ட்ரிக்டா என்ன சொல்லிட்டு போயிருக்காருன்னா, இங்க தமிழ்நாட்டுல கூட்டணி உடையக்கூடாது, பிரியக்கூடாது, அதிமுக எந்த அளவுக்கு நீங்க சமரசம் பண்றீங்களோ, எந்த அளவுக்கு சமாதானம் பண்ணுமோ அந்த அளவுக்கு நீங்க சமாதானம் பண்ணணும், சீட்டு கூட நீங்க அதிகமா கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் அமித்ஷா அவர்களும் சொல்லிட்டு போனார். ஆனா இங்க அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து சீட்டை நம்ம சரி பாதி கேட்கணும், எழுபத்தி எழுபது சீட்டு எழுபத்தி எட்டு சீட் அப்படி கேட்கணும், அதே போல பாஜக ஆட்சி தான் அப்படின்னு சொல்றாரு. சோ அமித்ஷாவை தொடர்ந்து அண்ணாமலை அவர்களும் பெரிய குண்டு மேல குண்டு போட்டிருந்தாங்க. இது அதிமுகவில ஜீர்ணிச்சுக்க முடியல. சோ இதனுடைய வெளிப்பாடு விதமா தான் இப்ப என்ன வந்திருக்குன்னா, சோ நீ மீண்டும் நீங்க வந்து தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி, பாஜக ஆட்சி, அந்த ஆட்சி இந்த ஆட்சி சொன்னீங்கன்னா நிச்சயமா அடுத்து நாங்க கூட்டணியில இருந்து வெளியே வந்துருவோம். ஏன்னா வெளியே வர்றதுக்கு டிவிக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு எப்போ கூட்டணி வைக்கலான்னு. சோ பாஜக கூட்டணியில இருந்து எப்படி வெளியே வரணும்னு சொல்லிட்டு எதனா ஒரு பாயிண்ட் வந்து நோட் பண்ணிட்டே இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. எதனா ஒரு காரணத்தை சொல்லி நீங்க இது பண்ணீங்க அதனாலதான் நாங்க வெளியே வந்தோம். ஏன்னா போன முறை வந்து வெளியே வந்தது காரணம் வந்து அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாரு, annamalai வந்து எம்ஜிஆர் விமர்சிச்சாரு, ஜெயலலிதா விமர்சிச்சாரு. சோ எங்க தலைவர்களை விமர்சிக்கிறாங்க, எங்க தொண்டர் மத்தியில ஒரு பெரிய கிளர்ச்சி இருந்துச்சு, அதனால கூட்டணியிலிருந்து வெளியே வந்து சொல்லிட்டு கூட்டணியிலிருந்து வெளியே வந்தாரு. ஆனா இந்த முறை சரியான காரணங்களை தேடிட்டு இருக்காரு. நயினார் நாகேந்திரன் அப்படி பண்ணுவாரானா பண்ண மாட்டாரு. ஏன்னா அவர் எல்லாருக்கிட்டையும் சமரசமான அரசியலை செஞ்சுட்டு போறாரு. அது திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, பாஜக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சமரசமான அரசியலை கொண்டு போவார். சோ அது போல இப்ப எடப்பாடி பழனிசாமி எதனா ஒரு காரணத்தை தேடிட்டு இருக்காரு. எதனா ஒரு காரணம் வந்துச்சுன்னா கூட்டணியிலிருந்து முறிவு ஏற்படுத்திட்டு டிவிக்கு கூட கூட்டணி நிற்கிறதுக்கு தயாரா இருக்கிறாரு. சோ அந்த விதத்துல இப்ப பாஜகவும் அலர்ட் ஆயிருச்சு. சோ அதனால பார்த்து பதமா தான் எல்லாத்தையும் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கூட்டணி நிலையில்லாத கூட்டணி அப்படின்றதுனால. இப்போ உதாரணத்துக்கு திமுகல ஒவ்வொரு கூட்டணி கட்சிகளும் விமர்சனங்கள் வைக்கிறாங்க. ஆனா அங்க கூட்டணி உடையுதானா விரிசல் ஏற்படுறதுனா இல்லை. ஏன்னா கொள்கை ரீதியான கூட்டணி அங்க. ஆனா இங்க அதிமுகல சின்னதா யாருன்னா ஒருத்தர் அங்க வந்து ஒருத்தர் இங்க பேசினாலும் அது பெருசா வெடிக்குது, இங்க இருந்து ஒருத்தர் யார் பேசினாலும் பெருசா வெடிக்குது. ஏன்னா இது கொள்கை இல்லாத கூட்டணி, தேர்தலுக்கான கூட்டணின்றதுனால எப்ப வேணாலும் வெடித்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு.
கண்டிப்பா. சோ அமித்ஷா வந்து எல்லாமே வந்து எடப்பாடிக்கு ஃபேவரா எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. சோ annamalai வந்து மோடிக்கு நிறைய ஐடியாஸ் கொடுத்திருக்காரு, தமிழ்நாட்டுல எப்படி பாஜக வரணும் அப்படின்றதுக்காக. சோ இந்த வகையில பாக்குறப்போ இப்ப அமித்ஷா அண்ட் annamalaiக்கு நடுவுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அவங்க ரெண்டு பேருக்குள்ள நிறைய மனக்கருத்து வேறுபாடு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுக்கு வந்து அவரு எடப்பாடிக்கு சப்போர்ட்டா இருக்கிறதுனால எடப்பாடிக்கு annamalai செட் ஆகாது அப்படின்றதுனால இந்த பிரச்சனைகள் வருதா?
அதாவது எடப்பாடி பழனிசாமி annamalai நீங்க போக அமித்ஷா அவர்களுக்கு எதிராகவே ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சிட்டாரு நம்ம annamalai அவர்கள் அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்.
ம் ம் ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரைக்கு வந்தபோது annamalai அவர்களையும் ஆஹ் நயினார் நாகேந்திரனையும் தன்னுடைய அறைக்கே கூப்பிட்டு வார்னிங் பண்ணியிருக்காரு அமித்ஷா அவர்கள். என்னன்னா இங்க பாஜக அதிமுக கூட்டணி உடையக்கூடாது, அந்த அளவுக்கு நீங்க எந்த அளவுக்கு மூவ் பண்ணி போகணுமோ அந்த அளவுக்கு கசப்புகள். ஏன்னா ஒரு விஷயத்த பாஜக அடையணும்னா எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போவாங்க, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ஆமா.
காலில் கூட விழுவாங்க, ஆனா காரியமாயிட்ட பிறகு காலை காரி விட்டுருவாங்க. அது மாதிரிதான் பாஜக.
ம்
ஸோ அந்த மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு அதிமுகவை அனுசரிச்சு போகணுமோ அந்த அளவுக்கு அனுசரிச்சு போங்க, ஆனா கூட்டணி மட்டும் உடையக்கூடாது அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல பாஜக வந்து நிக்குது அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஸோ annamalaiயுடைய நடவடிக்கைகள் சமீபமா வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி உடையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, பேசிட்டு இருக்காரு, நடவடிக்கைகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் கண்காணிச்சு அமித்ஷா அவர்கள் என்ன பண்ணாரு, ஆஹ் annamalai அவர்களை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு. ஸோ இப்போ annamalai ஒரு புதுவிதமான அரசியல் எடுத்துக்காரு. ஏற்கனவே இங்க பாஜக மாநில தலைவரா மாற்றின பிறகு சரிவர ஒர்க் செய்யல, நயினார் நாகேந்திரன் அதிரடின்னு அரசியல் செய்யல.
ம்
amit shah annamalai செய்ததை எதிர்பார்த்தாங்க பாஜக நயினார் நாகேந்திரன் கிட்ட.
ஆமா.
ஆனா இது அங்க எதிர்பார்த்தது கிடைக்கவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ஏன்னா நயினார் நாகேந்திரன் யாருமே பகச்சிக்க மாட்டாரு. அவரு அதிமுக ஆட்சி காலத்துல மினிஸ்டரா இருக்கும் போதே திமுகவையும் அவர் என்ன பண்ணுவாரு, அனுசரிச்சுட்டு போவார். திமுக ஆட்சிக்கு வந்தாலும் எல்லாத்திலையும் பேலன்ஸ் பண்ணிட்டு போறவர் தான் நம்ம நயினார் நாகேந்திரன்.
நயினார் நாகேந்திரன்.
அப்படி இருக்கும்போது அதிரடியான அரசியல் எடுப்பாருன்னா எடுக்கல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடுத்தாரு. ஆனா இது வந்து அவரு செட் ஆகல அப்படின்றதுதான் இப்ப திரும்பவும் அடியும் போயிறாரு.
ம்.
ஆனா இப்போ ஊடால புகுந்து அண்ணாமலை அவர்கள் நீங்க என்ன சொல்றது நாங்க என்ன கேட்கறது அப்படின்ற ரேஞ்சில தான் அவர் அதிரடியான அரசியல், எனக்கே வார்னிங் கொடுக்குறாரா அமித்ஷா, அவருக்கு எதிரான அரசியல் செய்யற அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப அவருக்கு எதிரான அரசியல் செஞ்சிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதினோரு வருஷம் ஆச்சு பாஜக வந்து ஆட்சி நிறைவு செய்து பதினோரு வருஷம் ஆகுது. இதை கொண்டாடுற விதமா எல்லா இடத்துலயும் தெருமுனை கூட்டங்கள், விளக்க பொதுக்கூட்டங்கள், அதே போல பிரஸ் மீட் இந்த மாதிரிலாம் வச்சுட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர்ல ஒரு பிரஸ் மீட் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த பேனர் வைப்பாங்கல்ல பின்னாடி, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஜே பி நட்டா போட்டோ இருக்கு, மோடி போட்டோ இருக்கு. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா, இங்க வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் போட்டோ இருக்கு, அண்ணாமலை போட்டோ இருக்கு. அமித்ஷா போட்டோவும் கிடையாது, அந்த தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் போட்டோவும் கிடையாது.
ம்.
இப்படி அவங்கள அவாய்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு பிரஸ் மீட் எடுக்கிறதான அவசியம் என்ன? முதல்ல பிரஸ் மீட் கொடுக்கறதுக்கு இவர் யார்? இவர் மாநில தலைவரே இல்ல, இவர் யார் பிரஸ் மீட் கொடுக்கறதுக்கு? மாநிலத்தின் அடிப்ப அறிவுறுத்தல்படி யாருன்னா ஒருத்தர் கொடுக்கணும்னா அவங்க தான் கொடுக்கணும். ஏன்னா இவர் மாநில தலைவரா இருக்கும் பொழுது யாருமே பிரஸ் மீட் கொடுக்க கூடாது, எந்த பிரஸ் மீட் இருந்தாலும் பாஜக அலுவலகத்துல கமலாலயத்துல தான் கொடுப்பேன் அப்படி இப்படிலாம் சொல்லி ஆர்டரா ஸ்டிட்டு போட்டவர்.
ம்.
ஆனா இப்ப அதே விதிமீறலா என்ன பண்றாரு அண்ணாமலை அவர்கள், விதிமீறாரு.
ம்.
பாஜக மாநில தலைவர் தான் பிரஸ் மீட் கொடுக்கணும், அவருடைய அறிவுறுத்தலின்படி யாரு கொடுக்குறாங்களோ அவங்க தான் கொடுக்கணும். இவர் யாரு கொடுக்குறது அப்படின்ற ஒரு கேள்வி வரல. அது ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்னன்னா, வானதி சீனிவாசனாக்கா என் இருதயத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அமித்ஷா எங்க இருக்கிறாரு அப்படின்றது அவரு சொல்ல, ஏன்னா அமித்ஷா போட்டோவும் இல்ல, வானதி சீனிவாசன் போட்டோ இல்ல, ரெண்டு பேர் போட்டோ வச்சுதான் ஏன் போடல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க.
ஆமா ஆமா
அப்படி இருக்கும் பொழுது வானதி சீனிவாசன் உங்க இருதயத்துல இருக்கிறாங்கன்னா அப்ப அமித்ஷா எங்க இருக்கிறாரு அப்படின்ற ஒரு கேள்வி வரல. அப்ப அமித்ஷாவை எதிர்த்து அரசியல் செய்ய ஆரம்பிச்சுட்டாரா அண்ணாமலை அப்படின்ற ஒரு கேள்விதான் நம்மளுக்கு வந்து என்ன படுது, புலப்படுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க தமிழ்நாட்டுல பாஜக சரிவர ஒர்க் பண்ணல, செய்யல, ஆஹ் ஆளுங்கட்சிக்கு எதிராக வந்து குரல் கொடுக்க முடியல, அவங்களை எதிர்த்து அரசியல் செய்ய முடியல அப்படின்ற ஒரு பிம்பம் நயினார் நாகேந்திரன் மேல இருக்குது. சோ அதை பயன்படுத்தி கொண்டு திரும்பவும் இவர் அதிரடியான அரசியலை எடுத்து அமித்ஷாவே ஓவர்டேக் பண்ணி மோடி கிட்ட போய் அவரு என்ன பண்றாரு, நல்ல பேர் வாங்கி திரும்பவும் அந்த பதவியை தக்க வைக்கிறதுக்கான அதிரடியான வேலைகள்ல இறங்கிட்டார் அண்ணாமலை அப்படின்றதா எடுத்துக்கொள்ளப்படுது. ஆனா எது இருந்தாலும் அமித்ஷா மீறி ஒன்னும் பண்ண முடியாது. ஏன்னா மோடிக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகும் போது செப்டம்பர் மாசம், அத்தோட அவருடைய சாப்டர் அப்படியே ஓரங்கட்டி விற்பாங்க அப்படின்றதான். அடுத்தது யாரு வரப்போறாங்க அதுக்கான வேலைகளும் ஆர் எஸ் எஸ் இப்பவே தொடங்கிட்டாங்க அப்படின்றது வேற கதை, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆமா.
ஆனா இங்க அண்ணாமலை அமித்ஷாவையும் எதிர்த்து ஒரு சில பாஜக பிரமுகர்களையும் எதிர்த்து அரசியல் செய்ய ஆரம்பிச்சு விட்டார். இனி ஆட்டம் பயங்கரமா இருக்கும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு.
ஸோ annamalai, Amit Shah, E P S இந்த மும்முனை போட்டி, இந்த மும்முனை அந்த விளக்கங்கள், இது இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அரசியல் அந்த யுக்திகள்லாம் வந்து எப்படி இவங்க பண்ண போறாங்க, யாரோடது ஜெயிக்க போகுது, யார் தோக்க போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம் பாமக அன்புமணி அவர்கள், ராமதாஸ் அவர்கள் பத்தியும் நிறைய விஷயங்கள் வந்து நாளுக்கு நாள் வந்துகிட்டே இருக்கு. அவங்க கட்சி தான் பல மற்ற எல்லா கட்சிகளும் திரும்பி பார்க்குற வைக்கிற அளவுக்கு இன்னைக்கான விஷயங்கள் வந்து நிறைய போய்கிட்டு இருக்கு. ஸோ நேற்று நம்ம பேசணும், இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் பொறுத்து இருந்தா தலைவர் நான் தலைவர் பதவியை நானே விட்டு தந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி ராமதாஸ் சொல்லியிருந்தாரு. ஸோ இன்னைக்கு அதுல என்ன நடந்திருக்கு, இன்னைக்கு அதுல என்ன திருப்பங்கள் வந்திருக்கு?
அதாவது இன்னைக்கும் பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு ராமதாஸ் ஐயா.
ம்.
ஆனா டெய்லி வந்து அவர் என்ன பண்ணிருக்காரு, ராமதாஸ் ஐயா எதனா ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்து நம்ம அட்டென்ஷனை ஈர்க்க பாக்குறாரு அப்படின்னு.
ம்.
இப்போ பாமக ரெண்டா உடையிற ஸ்டேஜுக்கு போயிரு, ஆனா ஆல்ரெடி போயிருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அதை ஒட்ட வச்சிடலாம், ஒரு புள்ளியில வந்து நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய பேச்சுக்களும் என்ன பண்ணிச்சு, ஒரு சமாதானத்துக்கு போக்கா, ஒரு சமரசத்துக்கு போக்கா, ஒரு நல்ல முடிவுக்கு போக்கா இருந்தது.
ம்.
ஆனா திடீர்னு ஐயா ராமதாஸ் அவர்கள் இப்படி அதிரடியா பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு பாமகவினர் நினைச்சிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு ரேஞ்சில தான் இருக்கு.
ம்.
நேற்று தினத்துல வரைக்கும் ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னவா இருந்ததுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நான் தலைவரா இருந்துக்கிறேன், அதுக்கப்புறம் நானா வந்து என்ன பண்றேன், அன்புமணி அவர்களுக்கு நானே முடி மணிமுடி சூட்டுறேன், தலைவரா மணிமுடி சூட்டுறேன், அந்த விழாவை நானே எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பேச்சுகள் இருந்தது.
ம்.
என்ன முதுகுல குத்திட்டு என்ன பண்றாங்க, நடைப்பயணமா என்னை நடக்க வச்சுட்டு நடைப்பயணம் மேற்கொள்றாங்க, குலசாமியா என்னை நினைச்சிட்டு முதுகுல குத்திட்டாங்க, என்னை வந்து பயங்கரமா வந்து என்ன பண்ணிட்டாங்க, சா நோக்கடிச்சிட்டாங்க, என்னை வந்து எந்த அளவுக்கு வந்து உயிரோட என்ன நடைப்பயணமா வந்து இது பண்ணணுமோ அந்த அளவுக்கு என்ன பண்றாங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் வந்து என்ன பண்றாரு, ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு பேசினார்.
ம்.
இப்போ என்ன சொல்றாரு ஐயா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து நல்லா யோசிச்சேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் அன்புமணியை திரும்பவும் தலைவர் பதவியா அவர் வந்து முடிவு சூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். ஆனா இப்ப நான் சொல்றேன், நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் தான் தலைவர், அன்புமணி செயல் தலைவர் அப்படின்றத திட்டவட்டமா சொல்லிட்டார். ஐயா உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் தான் தலைவர், அதுக்கப்புறம் தலைவர், அதுக்கப்புறம் அன்புமணி வராங்களோ இல்ல யார் வராங்களோ அது அப்பாற்பட்ட விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்படி இவர் பிரஸ் மீட் கொடுக்கிற டைமிலேயே அன்புமணி அவர்கள் இன்னொரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, ஐயாவுடைய பிறந்த நாள் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி, இந்த இருபத்தி ஐந்தாம் தேதியில இருந்து நான் வந்து என்ன பண்ண போறேன், நடைப்பயணம் மேற்கொள்ள போறேன். கிட்டத்தட்ட நூறு நாள் என்ன பண்ண போறேன், நடைப்பயணம் மேற்கொண்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் என்னுடைய கால் பதிகிற அளவுக்கு நான் என்ன பண்ண போறேன், நடைப்பயணம் மேற்கொள்ள போறேன் அப்படின்ற ஒரு அரசியல் எடுக்கிறார். என்னன்னா ஐயா அவர்கள் சொல்றாருல, தமிழ்நாட்டுல என் கால் படாத கிராமமே இல்லை, அப்படி நடையா நடந்து இந்த பண்ணவன் இந்த கட்சியை வந்து நான் என்ன பண்ண வளர்த்துருக்கேன். ஸோ இந்த கட்சியை வந்து நான் வளர்த்துருக்கேன், நடைப்பயணம் மேற்கொண்டிருக்கேன், அந்த அளவுக்கு நான் வந்து உழைச்சிருக்கேன். ஆஹ் இப்போ அன்புமணி அதே பாணியில திரும்பவும் என்ன பண்றாரு, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தன்னுடைய கால் பதியணும் அப்படின்றதுக்காக இப்ப என்ன பண்ண போறாரு, நடைப்பயணம் மேற்கொள்ள போறாரு அப்படின்றது. சோ எப்படியெல்லாம் இந்த கட்சி இருந்தது, இப்ப எப்படியெல்லாம் இந்த கட்சி மாறிடுச்சு அப்படின்றத ஆஹ் தெள்ள தெளிவா தான் நம்ம பார்க்க வேண்டியதா ஒரு விஷயமா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் எந்த ஒரு மன உளைச்சலுக்கு போயிருந்தா இப்படி பொதுவெளியில வந்து குடும்பத்துல நடக்கிற ஒரு ரூமுக்குள்ள நடக்க வேண்டிய விஷயத்த இன்னைக்கு பொதுவெளியில வந்து சொல்றாருன்னா அப்ப எந்த அளவுக்கு ஒரு மன உளைச்சலுக்கு போயிட்டார், ஆளாயிட்டார் அப்படின்றதா.
ஆமா.
ஏன்னா நீங்க என்னதான் வந்து இதுவா இருந்தாலும் ராமதாஸ் ஐயா இல்லைன்னா அன்புமணி அவர்கள் இல்லை அப்படின்றதான் நிதர்சன உண்மை.
ஆமா.
முப்பத்தி ஐந்து வயதுல உங்களை வந்து என்ன பண்ணாரு, ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக்குனாரு. ஸோ அந்த அந்த ஒரு விஷயம் பண்ணார்ல, ஸோ அது ஐயா ராமதாஸ் அவர்கள் நினைச்சாரு. ஏன்னா அவர் உணர்றாரு, இன்னைக்கு உணர்றாரு, குடும்ப உறுப்பினர்கள் நான் கட்சிக்குள்ள கொண்டு வரக்கூடாதுன்னு நான் சத்தியம் பண்ணேன், அந்த சத்தியத்தை நான் மீறிட்டேன் அப்படின்ற அளவுக்குலாம் நான் ஒரு உணர்றாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அன்புமணி அவர்கள் செஞ்சுட்டாருன்னா செஞ்சிருக்கிறாரு. அதனாலதான் வந்து என்ன பண்றாரு சொல்லு. இதுவை தவிர்த்துட்டு திரும்பவும் நான் த தலைவர் பதவியில பாமகவில அன்புமணிக்கு அவர் தலைவர் பதவிக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். நைன்டி நைன் பர்சன்டேஜ் எதிர்ப்பு வந்தது. ஒரு பர்சன்டேஜ் எங்க குடும்பத்துக்கிட்ட குத்துறேன், ஆக மொத்த நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் தான் பாமகவுடைய தலைவரா இருப்பேன், அன்புமணி அவர்கள் தலைவர் செயல் தலைவராக தான் இருப்பாரு அப்படின்றத சொல்லி முடிச்சிட்டாரு. ஏ அடுத்த கட்ட நகர்வுகள் அன்புமணி கிட்ட இருந்து எப்படி வரப்போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
ஸோ நம்ம வந்து பொதுவா மற்ற எல்லா கட்சியிலையும் நாளுக்கு நாள் ஒரு ஒரு திருப்பம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பாமகக்குள்ளவே வந்து நாளுக்கு நாள் பல திருப்பங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் அரசியல் களத்துல என்ன நடக்க போகுது நாளுக்கு நாள் அப்படின்றதையும். இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு இந்த அரசியல் அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.